அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே 6ஆம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். போகமாமுனிவர் ககனக்குழிகை என்று அழைக்கப்படக்கூடிய ஆகாய மார்க்கமாக பறப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ரசமணி குளிகையின் உதவியோடு உலகின் பல பகுதிகளுக்கு சென்று பற்பல அதிசயங்களை கண்டு வந்தார். தான் கண்டு வந்த அதிசயங்களை பற்றியெல்லாம் தன்னுடைய பிரதம சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு விரிவாக எடுத்துரைக்கிறார். இன்றைய பதிவிலே இந்த பூமியிலே போகர் கண்டு வந்த பல அதிசயங்களை பற்றி சொல்லுவதை நாம் வியப்போடு புருவந்தூக்கியபடியாக கேட்க வேண்டியிருக்கிறது. வகுத்தாரே புலிப்பாணி மைந்தா கேளு, வளமையுள்ள கண்மணியே சொல்வேன் பாரு. தொகுத்ததொரு மாண்பர்களின் கணக்கு தம்மை தொல்லுலகில் தாமறிந்த மட்டும் சொன்னார். தகுத்திரவே வையகத்தின் அளவுதானும் தகமையுடன் பூமி வளம் ஏதென்றாக்கால் மிகுத்திரவே சத்த சாகரமும் சேர்ந்து மேதினியில் 3 பங்கு ஜலமுமாச்சே. ஆச்சப்பா பூமி வளம் 4இல் 1 அப்பனே கர்த்தரது ஏற்பாடல்லோ, பாச்சருடன் பூமிக்கு பாதியல்லோ பாங்கான மலை வளங்கள் எண்ணலாகும். மாச்சருடன் தீவுகளும் அஷ்டதிக்கு மகத்தான திசை நான்கும் எண்ணலாகும். ஆச்சரியம் ஆனதொரு பட்டினங்கள் அதில் 4 ஓர் புறமும் சொல்லலாமே. இந்த பூமியிலே போகர் கண்ட அதிசயங்களை விரிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த உலகிலே நான் பலவற்றை பார்த்து அறிந்திருக்கிறேன். எனது குருவாகிய காலாங்கிநாதர் நிறைய விடயங்களை எனக்கு சொல்லியிருக்கிறார். அவற்றையெல்லாம் கொண்டு இந்த பூமியின் பரப்பை ஆராய்ந்து பார்த்த வகையிலும் இந்த பூமி என்பது 7 மிகப்பெரிய கடல்களை கொண்டதாக இருக்கிறது. ஆராய்ந்து பார்க்கும்போது பூமியிலே 4இலே 3 பங்கு கடல் பரப்பாகவும் ஒரு பங்கு மட்டுமே நிலப்பரப்பாகவும் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இன்றைய விஞ்ஞானிகள் நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகு பூமியின் பரப்பளவு மிகவும் குறைவு, கடற்பரப்பு என்பது மிக பெரிது என்பதை சொன்னார்கள். ஆனால் அன்றே போகமாமுனிவர் எந்த விதமான ஆராய்ச்சி கருவிகளும் இல்லாத காலத்திலேயே தாமாகவே உலகம் முழுவதும் ஆகாயமார்க்கமாக பறந்து சென்று இத்தனை பெரிய ஆராய்ச்சியை செய்து சொல்லியிருப்பது வியப்பை கொடுக்கிறது. இன்று நமக்கு கடல் பரப்பு அதிகம், நிலப்பரப்பு குறைவு என்பது ஏற்கனவே தெரிந்துவிட்ட காரணத்தால் இங்கே போகர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பெரிதாக ஒரு ஆச்சரியத்தை கொடுக்காது. ஆனால் போகமாமுனிவர் வாழ்ந்திருந்த காலத்தில் இருந்தவர்களுக்கு போகருடைய இந்த கருத்துக்கள் மிகவும் ஆச்சரியம் கொண்டதாகவே இருந்திருக்கும் என்பதிலே ஐயமில்லை.
அன்றைய மக்கள் தாங்கள் இருந்த பகுதி மட்டுமே உலகம் என்றும் வேறு எங்கும் மனிதர்கள் இருக்க வாய்ப்பில்லை என்றும் கருதியவர்களாக பாமரத்தனமாகவே வாழ்ந்திருந்தார்கள். அப்படி இருந்த காலத்திலே போகர் உலகம் முழுவதும் சுற்றி வந்து தான் கண்ட அதிசயங்களை சொல்லி அன்றிருந்தவர்கள் கேட்டபோது வியப்பின் உச்சத்திற்கே சென்றிருப்பார்கள் என்பதிலே எந்தவிதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இவை எல்லாமே இந்த பிரபஞ்சத்தை படைத்த பராபரத்தின் ஏற்பாடு என்றே குறிப்பிடுகிறார். மலைகள், வளங்கள் ஏராளமாக இந்த பூமியிலே இருந்தன என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது நிலப்பரப்புகள் திட்டு திட்டாக கடலிலே ஆங்காங்கே இருக்கக்கூடிய தீவு கூட்டங்களும் எண்ணற்றதாக இருந்ததாக சொல்லுகிறார். 8 திசைகளிலும் தான் பறந்து சென்று சகலவிதமான அதிசயங்களையும் கண்டதாக சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது ஒவ்வொரு நிலப்பரப்பிலும் நிலத்திலும் இருந்த தேசங்களிலே மிகப்பெரிய பட்டினங்கள் எல்லாம் ஏராளமாக இருந்தன என்று குறிப்பிடுகிறார். சொல்ல என்றால் முப்புறமும் காடே ஆகும். தோறாமல் பட்டினத்தின் தொகைதான் சொல்வேன். வெல்லவே பட்டினங்கள் 64, மேன்மையுடன் குறிச்சிகளோ கணக்கே இல்லை. உள்ளவே நதிவாகம் 120 ஆகும். புகழான சிறுநதிகள் அனந்தம் கோடி. மெல்லவே ஏரி வகை 210. மேன்மையுடன் கால்வாய்கள் கணக்கில்லைதானே. தானான தேவதா ஸ்தலங்கள் தன்னை சாற்றுகிறேன் அஷ்டதிக்கு பூமி மட்டும். கோணான காலாங்கிநாதர் தாமும் கொற்றவனார் கொழுகியது பூண்டு சென்ற தோணான தேவாலயம் தொகை சொல்வேன். தேற்றமுடன் 122. பானான மகாஸ்தலங்கள் இதுவே ஆகும். மகத்தான சிறுஸ்தலங்கள் சொல்ல ஒண்ணாதே. மிகப்பெரிய பட்டணங்களை பற்றி இங்கே போகர் குறிப்பிடுகிறார். இந்த பட்டணங்களின் 3 பக்கங்களிலும் காடுகளே அடர்ந்திருந்தன என்று குறிப்பிடுகிறார். கடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு, அதற்கு அடுத்தபடியாக ஒரு நாட்டின் 3 பக்கங்களும் மிகப்பெரிய காடுகள். இப்படியாக கடலும் மலையும் காடுகளும் சேர்ந்ததாகவே மிகப்பெரிய நகரங்கள், பட்டணங்கள் அன்றைக்கு இருந்தன என்று குறிப்பிடுகிறார். அப்படி பார்த்த வகையிலும் தான் பார்த்த மிகப்பெரிய பட்டணங்கள் 64 என்று குறிப்பிடுகிறார். இது அன்றியும் குறிச்சிகள் என்று அழைக்கப்படக்கூடிய சிறு நகரங்கள், இவற்றுக்கு கணக்கு வழக்கே கிடையாது, எண்ணற்ற சிறு நகரங்கள் இருந்தன என்று குறிப்பிடுகிறார். இதிலே நதிகள் என்று சொல்லப்பட்டவை 120 மிகப்பெரிய நதிகள் இருந்ததாக குறிப்பிடுகிறார். இந்த 64 மிகப்பெரிய நகரங்களையும் மேன்மைப்படுத்தக்கூடிய வகையிலே அந்த நகரங்களுக்குள்ளே பாய்ந்து சென்ற நதிகள் 120 என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது சிறு சிறு நதிகள் அனந்தம் கோடி இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார்.
ஏரி வகைகள் 210 மிகப்பெரிய ஏரிகளை கண்டதாக சொல்லுகிறார். இங்கே போகர் குறிப்பிடக்கூடிய ஏரி என்று சொல்லப்படுவது சற்றேறக்குறைய கடல் போன்ற அளவிலே இருந்த பிரம்மாண்டமான ஏரிகளை பற்றி சொல்லுவதாகவே கணக்கெடுக்க வேண்டும். சிறிய ஏரிகள் எண்ணற்றவை இருந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாது கால்வாய்கள் கணக்கில்லாமல் இருந்தன என்று குறிப்பிடுகிறார். ஏரிகளை இணைக்கக்கூடிய கால்வாய்கள் கணக்கு வழக்கில்லாமல் இந்த பூமியிலே இருந்ததாக குறிப்பிடுகிறார். அன்றைய காலகட்டத்திலே அப்படித்தான் அமைக்கப்பட்டிருந்தன. மிகப்பெரிய நதிகள் கிளை நதிகளாக சிற்றாறுகளாக பாய்ந்து அதன் பிறகு அவை மனிதர்களுடைய எத்தனத்தால் வாய்க்கால்களாக மாற்றப்பட்டு ஏரிகளிலே கொண்டு போய் நீரை சேமித்து வைத்து செழிப்பான பூமியை உருவாக்கி வைப்பதற்காக அன்றைய மன்னர்கள் பிரயாசைப்பட்டிருந்தார்கள். இந்த இடங்களிலே இருக்கக்கூடிய கால்வாய்கள், ஏரிகள், ஆறுகள் இவற்றையெல்லாம் மனிதர்கள் கெடுத்துவிடக்கூடாது என்பதற்காக அவற்றை ஒட்டியெல்லாம் மிகப்பெரிய ஆலயங்களை நிர்மாணித்தார்கள் மன்னர்கள். தெய்வத்தின் பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், ஆறுகள் என்று சொன்னால் மனிதர்கள் அதை எந்த வகையிலும் தீம்பு செய்ய மாட்டார்கள் என்பதற்காக எண்ணற்ற ஆலயங்களை இந்த ஏரிகளை ஒட்டியே அமைத்திருந்தார்கள். இவற்றையெல்லாம் தன்னுடைய குருநாதராகிய காலாங்கிநாதர் சொல்லி தான் கேட்டுக்கொண்டதாக சொல்லுகிறார். மிகப்பெரிய பெயர் பெற்ற புண்ணிய சேத்திரங்கள், தலங்கள் என்று சொன்னால் அவை 122 என்று சொல்லுகிறார். இவை மகாஸ்தலங்கள் என்று குறிப்பிடுகிறார். இது அன்றியும் மகத்தான மகத்துவத்தை பொருந்தியிருந்த மற்ற சிறிய சிறிய ஸ்தலங்கள் சொல்லி எண்ண முடியாத அளவிற்காக ஏராளமாக இருந்தன என்றும் போகர் குறிப்பிடுகிறார். அன்றைய மனிதர்கள் தெய்வத்திற்கு பயந்தார்கள், அதர்மம் செய்வதற்கு பயந்தார்கள். ஞானிகள், மகான்கள், குருமார்கள் சொல்லிய வார்த்தைகளை அச்சத்தோடு பணிவோடு கேட்டு அதன்படி நடந்தார்கள். அது காரணமாக இயற்கை வளம் கொட்டி கிடந்தது இந்த பூமண்டலத்திலே. ஆனால் இன்றைய மனிதர்கள் ஆட்சியாளர்களிலிருந்து அதிகார வர்க்கம் கொண்டிருக்கக்கூடியவர்களும் கூட தங்களுடைய சுயநலத்திற்காக பூமியின் வளங்களை எல்லாம் அழித்து ஒழித்து விட்டார்கள். அது காரணமாகவே இன்றைய காலகட்டத்திலே பெருவெள்ளங்களாலும் கடற்கோள்களாலும் மிகப்பெரிய பூகம்பம் முதலியவற்றாலும் மனித இனம் தாங்குண்ணாத துயரங்களை சந்தித்து வருகிறது. போகமாமுனிவர் கண்டு வந்திருந்த அந்த தேசங்களை பற்றி கண்களை மூடி கற்பனை செய்து பார்க்கும்போது உண்மையிலேயே இந்த பூமி பராபரத்தால் படைக்கப்பட்டு சொர்க்கமாகவே மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது என்று தெரிய வருகிறது. ஆனால் இன்றைய மனிதன் தன்னுடைய அகம்பாவத்தின் காரணமாக சொர்க்கத்தை நரகமாக்கி துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறான் என்றால் அவை மிகையாகாது.
ஒன்னாது மானிடர்கள் வளப்பம் சொல்வேன் உத்தமனே காலாங்கி கிருபையாலே திண்ணமுடன் வையகத்தில் திசைகள் எட்டும் சுத்தி வந்தேன் சத்தகடல் பூமியெல்லாம் அண்ணாந்து மலைவனத்தில் சிகரம் கண்டேன் அதிலிருந்து மார்க்கமெல்லாம் தெரிந்தேன் பாரு. வண்ணமுடன் மானிடரின் ரூபம் தன்னை வளமையுடன் சொல்லுகிறேன் பண்பாய் கேளே. கேளப்பா சில தேச மாண்பர்தானும் கொடியான ரூபமது அஸ்வரூபம். மாளப்பா சில தேச மாந்தர்தானும் மகத்தான சிங்கம் என்ற முகமேயாகும். ஆளப்பா சில தேச மாண்பர்தாமும் அப்பனே ஆஞ்சநேய ரூபமாகும். வீழப்பா சில தேச மாண்பர்தானும் விகாரமுள்ள ராட்சதரின் வேதமாமே. மானிடர்களைப் பற்றி சொல்லுகிறேன். நான் சென்று பார்த்த இடங்களில் இருந்த மனிதர்கள் எல்லாம் பல பல விதமான தோற்றம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிராந்தியங்களுக்கும் நான் சென்று வந்திருக்கிறேன். அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயர்ந்த சிகரங்களை கொண்ட மலைகளை கண்டிருக்கிறேன். அந்த மலைகளிலே சென்று அமர்ந்தபடியாக சுற்றிலும் இருந்த நிலப்பரப்பையும் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களின் நிலைகளை பற்றியும் தெளிவாக நான் அறிந்து வந்தேன். மானிடர்களின் ரூபத்தை பார்க்கும்போது சில தேசத்து மனிதர்கள் குதிரை போன்ற நீண்ட முகத்தை கொண்டவர்களாக இருந்தார்கள். சில தேசத்தைச் சேர்ந்த மனிதர்களுடைய முகம் சிங்கத்தின் முகத்தைப் போல இருந்தது. வேறு சில தேசத்தில் இருந்த மனிதர்களுடைய முகங்கள் எல்லாம் குரங்கு வடிவமாக இருந்தது. சில தேசத்து மனிதர்களுடைய முகங்கள் விகாரமாக ராட்சசர்களைப் போன்ற தோற்றம் கொண்டதாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார். எந்த தேசத்து மனிதர்கள் இப்படிப்பட்ட முகத்தை கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் விளக்கமாக சொன்னால் கேட்பதற்கு ரசனை குறைவாக இருக்கும் என்கிற காரணத்தால் உங்களுடைய கற்பனைக்கு அவற்றை விட்டுவிடுகிறேன். ஆமேதான் சில தேச மாண்பரப்பா அப்பனே அலைக்கடலில் இருப்பார்தானும், நாமேதான் சில தேச மாண்பர்தானும் நலமுடைய மன்மதன் ரூபம் போலும், போமேதான் சில தேச மாண்பரப்பா புகழான ரூபமது பார்க்க ஒண்ணாதே, தாமேதான் ரூபமது விகார ரூபம் தனியான ஜலரூபம் சொல்ல ஒண்ணாதே, ஒன்னவே சில தேச மாண்பரப்பா உத்தமனே அந்த வண்ணன் முகமுமாகும், என்னவே முடியாது ஜாதி பேதம் எழிலான பேதமது லக்கோ இல்லை, கண்ணவே சாதியது 18ஆக காசினியில் அவதரித்தால் கோடிமான்பர், என்னவே முடியாது யாராலும் தான் எழிலான ஜாதியிட மார்க்கம்தானே. சில தேசத்தில் இருந்த மனிதர்கள் பெரும்பாலும் கடலிலேயே சஞ்சாரம் செய்தவர்களாக இருந்தார்கள். நிலப்பரப்பில் இருப்பதைக் காட்டிலும் அவர்கள் கடலிலே கட்டுமரங்களை பயன்படுத்தி அலைந்து கொண்டிருப்பதை விருப்பமான ஒன்றாக கொண்டிருந்தார்கள். சில தேசத்து மனிதர்களை பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய தோற்றம் மன்மதனை போன்ற மிக அழகான தோற்றமாக இருந்தது. வேறு சில ரூபங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்தால் விகாரமாக இருந்தது. பார்ப்பதற்கே அச்சம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு விகாரமாக பயங்கரமான ரூபம் கொண்டவர்களாக சில தேசத்து மனிதர்கள் இருந்தார்கள்.
வேறு சில தேசத்தில் இருந்த மனிதர்களை பார்க்கும்போது அவர்கள் மிகவும் கருமையான நிறம் கொண்டவர்களாக, அடர்கருப்பு நிறம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இப்படி இந்த பூதளத்திலே வாழ்ந்திருந்த மனித வர்க்கத்தை பார்க்கும்போது எண்ணற்ற ஜாதிகள், எண்ணற்ற முகபேதங்கள் கொண்ட மனிதர்கள் இருந்ததை பார்த்தேன். இவற்றையெல்லாம் குறித்து சொல்ல வேண்டும் என்றால் இலக்கே இல்லை. அத்தனை மிகப்பெரிய மாற்றங்களை கொண்ட மனிதர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்திருந்தார்கள். நான் அறிந்த வரையிலும் இப்படிப்பட்ட தோற்றம் கொண்ட மனிதர்கள் சற்றேறக்குறைய 18 வகையான முகபாவம் கொண்டவர்களாக இருந்தார்கள். இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட பற்பல பிரிவுகளிலே பிறந்த மனிதர்கள் பல கோடிக்கணக்காக பிறந்து இறந்து இப்படியான வாழ்க்கை சுழற்சியிலே இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது இது மிகவும் அதிசயமான ஒன்றுதான் என்று போகர் குறிப்பிடுகிறார். இந்த தோற்றங்களை பற்றியும் இதனுடைய விளக்கங்களை பற்றியும் எவராலும் அத்தனை விரிவாக விளக்கமாக சொல்லிவிட முடியாது. அத்தனை பெரிய மாற்றங்கள் கொண்ட மனிதர்களை இந்த பூமியிலே தான் கண்டதாக போகர் குறிப்பிடுகிறார். மார்க்கமாம் இன்னும் ஒரு மகிமை கேளு, மகத்தான புலிப்பாணி மைந்தா பாரு. ஏற்கவே ஜாதியது வேதா பேதம் 724 சொச்சம். மூர்க்கமாம் மாண்பரோடு பேசும் பட்சி முனையான 32 ஜாதி. ஆர்க்கவே பரிபாஷை தெரிந்த பட்சி அப்பனே சோடசமும் ஜாதி 16. ஆறான பட்சியது அனந்தம் உண்டு, அது தனக்கு குணாகுண பேதம் இல்லை. நூறான ஆண்டுக்குள் இருக்கும் பட்சி நுண்மையுடன் கலைகள் 16 அதாகும். தூரான மற்றதோர் பட்சியெல்லாம் துப்புரவாம் வயததுவும் கொஞ்சமாகும். தேரான மற்றதோர் பட்சிக்கப்பா தேசத்தில் பகுத்தறிவு இல்லைதானே. மனிதர்களை சொல்லி முடித்த போகமாமுனிவர் பூதளத்தில் இருக்கக்கூடிய பறவை இனங்களை பற்றியும் சொல்லுகிறார். 724 வகையான பறவை இனங்களை பற்றி தான் அறிந்ததாக சொல்லுகிறார். இவற்றிலே 24 வகையான பட்சிகள், அதிலும் குறிப்பாக 32 வகையான பறவை இனங்கள் மனிதர்களோடு மனிதர்களைப் போலவே பேசக்கூடியவை என்று குறிப்பிடுகிறார். மனிதர்களுடைய பரிபாஷைகளை எல்லாம் இந்த பட்சிகளுக்கு தெரியும். இந்த பட்சிகள் மனிதர்களோடு பேசும், மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி எடுத்துச் சொல்லும், மனிதர்களைப் போலவே இந்த பட்சிகள் சிந்திக்கவும் செய்யும் என்று குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட பட்சிகள் ஏராளமாக இருந்ததை குறிப்பிடுகிறார். சில பட்சிகள் 100 ஆண்டுகள் வரையிலும் வாழக்கூடியவை என்றும் குறிப்பிடுகிறார். அவைகள் 16 வகையான கலைகளை கற்றிருந்தன என்று வேறு அதிர்வடியை எடுத்து வீசுகிறார் போகமாமுனிவர். மற்ற பட்சிகளுக்கெல்லாம் வயது மிகவும் குறைவானது. அவை விரைவிலேயே மாண்டுவிடக்கூடியவை. சில பட்சிகளுக்கு பகுத்தறிவு உண்டு, சில பட்சிகளுக்கு பகுத்தறிவு கிடையாது என்றெல்லாம் குறிப்பிடுகிறார்.
அண்டரண்ட பட்சிகள் என்று அழைக்கப்பட்ட பட்சிகள் மனிதர்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஆராய்ந்து சொல்லத்தக்கவையாக இருந்தன என்பதாக புராணங்களிலே நம்மால் காண முடிகிறது. மனித இனங்கள் மட்டுமல்லாது மனிதர்களைப் போலவே பேசக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட பறவை இனங்களும் கூட இருந்தன என்று போகர் குறிப்பிடுகிறார். இப்போது அப்படிப்பட்ட பறவைகள் இருக்கின்றனவா என்றால் அவை எங்கே இருக்கின்றன என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படுவது இயல்புதான். ஆனால் கலியுகம் என்பது கொடூரமான மனிதர்களுடைய மன ஓட்டம் கொண்டதாக மாறி இருக்கக்கூடிய காரணத்தால் இப்படிப்பட்ட சுயமாக சிந்தித்து பேசக்கூடிய பறவை இனங்கள் மனிதர்கள் வாழாத இடங்களை நோக்கி இடம்பெயர்ந்து சென்றுவிட்டன என்பதுதான் உண்மையாக இருக்கும். இன்னும் ஏராளமான அதிசயங்களை போகர் சொல்லுகிறார். அவற்றையெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.